அண்ணா, இன்னைக்கு அமைச்சர்கள் போகக்கூடிய இடங்கள்ல மக்கள் வந்து கேள்வி கேட்டு துரத்தடிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் ஒரு தன்னம்பிக்கையோட நூறு சதவீதம் நாங்கள் பணிகளை சீரும் சிறப்புமாக செஞ்சதுக்கு எந்த நம்பிக்கையில சொல்றாங்க?
பாதிக்கப்பட்ட மக்கள் கேள்வி எழுப்புறாங்க, அதில் இருக்க நியாயம் உங்களுக்கு உங்களுக்கு புரியும். அதை அதிகாரத்தில் இருப்பவங்க வந்து அதை தங்க மேலே குறை இல்லைன்னு நிரூபிக்க நினைப்பாங்க. இது ரெண்டும் நடக்கிறது தானே. ஆமாம், நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், சரி இது எங்கள் மேலே தவறு இருக்குது அப்படின்னு எந்த அதிகாரம் ஒத்துக்கிறோம்?
இருந்தாலும் நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு சிறிதளவு கூட இல்லாமல் ஆளாளுக்கு ஒரு சர்ச்சைக்குரிய பதில்களை சொல்றாங்க மூத்த நிர்வாகிகளும் அமைச்சர்களும்.
அதுதான் ஆறாயிரம் ரூபா அறிவிச்சாச்சுல, அப்புறம் என்ன, அதை வச்சு முடிச்சிட வேண்டியதானே. ஆறாயிரம் ரூபாய் கொடுத்து சரி பண்ணுவாங்க. அந்த தைரியத்தில் தானே, அந்த துணிவில் தானே அவங்க இவ்வளவு பண்ணுறாங்க.
இல்லை ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் கொடுத்துட்டா மக்கள் தேர்தல் நேரத்தில் மறந்துடுவாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
அந்த நம்பிக்கையை வந்து ஆட்சியாளர்களுக்கு இருக்குது. எப்படின்னா, இப்போ எந்த ஒரு குற்றத்தையும் பணத்தை வச்சு மூடிடலாம்னு நினைக்கிறாங்க. கடந்த காலங்களில் நீண்ட காலமாக இந்த இதுதான் நடந்திருக்கு. இப்போ ஒரு தெருவில் நுழைய விடலைன்னா தம்பி ஐநூறுரூவா கொடுக்குற இடத்துல ஆயிரம் கொடுத்துப்பாரு, இன்னும் இன்னும் கோபமாக இருக்கான், அப்புறம் ரெண்டாயிரம் கொடுத்துப்பாரு. அதுதான் நடக்குமே ஒழிய அது
நிவாரண நிதி போதுமானதா சார்?
காஷ்மீருக்கான
நிவாரண நிதி போதுமானதா அறிவித்துள்ள?
போதுமானதா போதாதான்னு இல்லை. இது எப்போ கொடுக்க ஆரம்பிப்பீங்க, எப்போ கொடுத்து முடிப்பீங்க, அதான் என்னோட கேள்வி. இப்போ ஆறாயிரம், சரி ஆறாயிரம், அந்த ஆறாயிரத்தை எப்போ தொடங்கி எப்போ முடிப்பீங்க, எத்தனை வீட்டுக்கு கொடுப்பீங்க, அதான கேள்வி. அது அதுதான் இப்போ முக்கியமானது. அதே உடனே கொடுத்து உடனே முடிப்பீங்களா? அது டிசம்பர் முடிஞ்சிருச்சு, ஜனவரி பிப்ரவரியில் தேர்தல் அறிவிச்சிருவாங்க. அப்புறம் அது வாக்குக்கான காசாக தான் மாறுமே ஒழிய பாதிக்கப்பட்டவங்களுக்கான நிவாரணமாக எப்படி வரும்?
இது காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்டதால் உச்ச உச்சநீதிமன்றம் அதை செல்லுன்னு சொல்லியிருக்கு. நீங்களும் ஒரு காட்டமான அறிக்கையை வெளியிட்டிருந்தீங்க. இது வருங்காலத்தில் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்க இந்தியாவில்?
உங்களுக்கு தெரியும், நீங்கள் படித்த பிள்ளை, காஷ்மீர் எந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்தியாவோட இணைக்க கொண்டு வரப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும். அது ஒரு தனித்த ஒரு நாடு, அது அதை இழுத்துக்கிட்டு வந்து நம்மளோட சேர்த்தது, அது உங்களுக்கு தெரியும். நேரு கொடுத்த வாக்குறுதி எல்லாம். இன்னைக்கு இவர்கள் வந்து அது இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய ஒரு நிலப்பரப்புங்கிறதுனால இவ்வளவு சிக்கலை அவங்க உருவாக்குறாங்க. உருவாக்கிக்கிட்டு இதை அதை ரெண்டாக உடச்சி அது கா இந்தியாவோட ஒரு பகுதிங்கிறாங்க. காஷ்மீர் இருக்கிற இஸ்லாமியர்கள் எல்லாமே இந்திய இந்தியாவுக்குள்ளே வாங்கங்கிறாங்க, இந்தியர்களுங்கிறாங்க. இந்தியாவில் இருக்க இஸ்லாமியர்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போங்கங்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க? இது எப்படி இதை எப்படி பார்க்குறது? இது
பாகிஸ்தானை எதிர்ப்பதற்காக மட்டுமே ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்து அந்த மக்கள் நம்ப வச்சதா பார்க்கப்படுது
தம்பி, இந்தியா இந்த இந்த மாதிரி பேசுகிறவனுக்கு இவனுக்கு என்ன இருக்கு? இவனுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு ஒரு அருகதை, தகுதி, நேர்மை. எத்தனை தடவை கேட்குறது? இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவன் எங்கே இருக்கான்? பாகிஸ்தான், பங்களாதேஷ் இருக்கான். இந்த நாட்டு அடிமைப்பட்டு கிடக்கும்போது இந்த நாட்டு விடுதலைக்கு போராடாதவன்லாம் பிஜேபி ஆர்எஸ்எஸ்ல இருக்கான், பாராளுமன்றத்தில், சட்டமன்றத்தில் இருக்கான், உயர்ந்த பதவியில் இருக்கான். இருக்கானா இல்லையா?
இருக்கு
சரி, ஆர்எஸ்எஸ் இந்த நாட்டின் விடுதலைக்கு, பிஜேபின்னு இன்னைக்கு இருக்க லீடர்கள், தலைவர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடிய ஒரே ஒரு போராட்டம், நான் ரொம்ப கேட்கல, ஒரு போராட்டம். என் தா பாட்டன் செக்கிழுத்துக்கான், சிறைப்பட்டிருக்கோம், நாங்கள் தூக்கில் தூங்கிருக்கோம். எனக்கிட்ட தேசப்பற்று கற்பிக்க வர்ற இவர் வெறுப்பா வருமா? வருமா? வராதா? இங்கே வா, நீ நீ வா, நீ என்ன பண்ணேன்னு சொல்லு. வெள்ளைக்கார ராணிக்கு அரட்டவசரை போட்டு அணிவகுப்பு நடத்தி நீ மரியாதை கொடுத்தியா இல்லையா? கோல்வால்கர் பேசுனது இருக்கா இல்லையா? உங்களோட திறனை எல்லாம் சேர்த்து வைங்க, வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடுறதை நிறுத்துங்க. விடுதலை பெற்ற பிறகு கிறிஸ்தவர் இஸ்லாமியர்களை எதிர்த்து போராட நமக்கு வலிமை வேணும்னு பேசுனது இருக்கா இல்லையா? எழுதுனது இருக்கா இல்லையா? இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது போராடினது காந்திக்கு எந்த வழியில நீ முகமது அலி ஜின்னா குறைவா போராடிட்டாரு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இந்த நாடு அடிமைப்பட்டு கிடக்கும்போது அந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவன்லாம் பாகிஸ்தான், பங்களாதேஷில் இருக்கான். நீ பெத்து போட்ட குழந்தை தான் நீ பாகிஸ்தான், நீ பிரசவம் பார்த்த பேரன் தான் ப பங்களாதேஷ். நீ ரெண்டு நாடையும் பகை நாடாக்கி வச்சிருக்க, எப்படி இது? கொடுமையாக இருக்குது இது. ஏதோ இவங்க இவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டணும் அப்படியே. பாகிஸ்தான் பக்கத்தில் இல்லை, பங்களாதேஷ் உனக்கு பக்கத்தில் என்ன, உனக்கு பாலிடிக்ஸ் இருக்கா? பசுமாடு பாகிஸ்தான் பக்கத்து நாடு, ஜெய் ஸ்ரீராம் கோசம், இதை தவிர உனக்கு என்ன பாலிடிக்ஸ் இருக்கு? ஏதாவது சொல்லுங்க. பிஜேபிக்கு ஏதாவது இருக்கா? சிரிக்க ஏதாவது இருக்கா சொல்லுங்க. ஒன்றும் கிடையாது உனக்கு. ஆவுன்னா இந்த இஸ்லாமியர் எதிர்ப்பு, இஸ்லாமியர் எதிர்ப்பு, எங்கே சுற்றி எங்கே வந்துடுவேன். அவன் இந்த நாட்டின் பூர்வீக குடி மகன். பாபர் யாரையும் விட்டுட்டு போலையே. இங்கே இருக்க கிறிஸ்தவன்ல ராபர்ட் கிளைவின் வாரிசு ஒன்றும் இல்லையே. ஆனால் நீ அப்படி இல்லையே. எங்கள் அண்ணன் பழனி பாபா சொன்ன மாதிரி நான் இங்கே தான்டா இருந்தேன், மார்க்கம் தான்டா என்கிட்ட வந்துச்சு, ஆனால் நீ இல்லைடா, நீ நீயே வந்தவங்கிறாரு. உண்மையா இல்லையா? அதை மட்டும் சொல்லு.
சொல்லியிருக்கு.
அப்புறம் சும்மா இங்கே வந்துட்டு எங்களுக்கெல்லாம் ஒன்றும் தேசமே இல்லை. பத்தே பாரத நாடு பைந்தமிழர் நாடுறா பைத்தியக்காரங்களா? ஏன் நாடுறா? இந்திய அரசியல் சாசனத்தை எழுதி கொடுத்த அறிவாசன் அல்ல அம்பேத்கரே சொல்றார், இந்த நாடு முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள்ங்கிறார். இந்த நாட்டை என் நாடு என்று சொந்தம் கொண்டாடி கொள்ள ஒரு இனத்திற்கு உரிமை உண்டென்றால் அது தமிழர்களுக்கு, தமிழ் இனத்திற்கு மட்டும்தான்ன்றது. அதை ஏற்கிறியா எதிர்க்கிறியா?
இந்திய நாடு ஏன் நாடு? நீ உட்கார்ந்துக்கிட்டா அங்கே நின்று அது இது தேசப்பற்று அது இதெல்லாம். சரி, நாட்டின் மண்ணின் விடுதலைக்கு செக்கெடுத்தவன் பேரை நான் நிற்கிறேன். நான் எதையாவது பேசக்கூடாது, சும்மா.
இந்த இந்த பள்ளத்துல.